கடைசி வரைக்கும். ஆ? அது அப்படித்தான், அந்த கூட்டே அப்படித்தான் இருக்கும்.
நம்ம
சரி, இப்போ ஒருத்தவங்க வருவாங்களா, அது வரைக்கும் டைம் இருக்கு. நம்ம கிளாஸை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க ஒரு ஆள் முன்னாடி வந்து பேசுங்க பார்க்கலாம்.
கமான் ரிதன்யா.
தைரியமா பேசுங்க பார்க்கலாம். மற்ற கிளாஸ்லாம் எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கா, என்ன ஏதுன்னு வந்து பேசுங்க பார்க்கலாம். இங்க நீங்க பேசி பழகுனாதான் ஸ்கூல்ல தைரியமா பேச முடியும். நான் டிக் பண்றதா?
எழுந்துடுறா மணி. ராஜபாண்டி போ. மணி போ. மணி போடா போடா, எழுந்துடுறா.
வா, உனக்கு என்ன வாயில வருதோ பேசு, பார்க்காத.
ஏய், அதான் வார்த்தை பேசுறாதடா.
நம்ம கிளாஸை பத்தி உனக்கு என்னென்ன தெரியும், எப்படி எப்படி இருக்கும், எப்படி இருந்தோம், எல்லாமே சொல்லு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு 6 பேர் வச்சு இந்த சின்ன ஒரு கிளாஸ்
இடையில யாரும் பேசாதீங்க.
அதுக்கப்புறம் லீவெல்லாம் வந்ததுனால, லாக்டவுன்லாம் வந்ததுனால நிறைய பேர் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய மேட்ச் போய் ஜெயிச்சுட்டு வந்தோம்.
மைக்கை கொடுங்கப்பா, மைக்கை கொடுங்க. ஆடியோ கேட்காது,
நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க.
ஆடியோ கேட்காது, லைட்டாக தான் கேட்கும். யூடியூப்பில் போடணும்ல.
அப்புறம் இங்கே வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருப்பாங்க. மற்ற கிளாஸ் மாதிரி எதுவும் பேசாமல் உடனே முடிச்சு எடுத்துக்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
சரி, வா, அடுத்து ரிதன்யா போ. என்னென்ன சொல்லாத பாயிண்ட்.
அவங்க அவங்களுக்கு வாய் இருக்கு, அவங்க அவங்களுக்கு.
உங்களுக்கு என்ன தெரியுமோ பேசுனதே பரவாயில்ல, பேசுனதே பரவாயில்ல.
உங்களுக்குள்ள பேசுறத விட்டுட்டு இங்க முன்னாடி வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசுங்க.
கிளாஸ் பேர் என்ன, எதனால இந்த பேர் வச்சோம்?
அப்படியே நின்று சிரிச்சுக்கிட்டே இருங்க. அமைதியா இருக்கு கிஷோர். என்ன பேசுறாங்களோ பேசுங்க.
நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்துல நிறைய மேட்ச் போயிருக்கோம், நிறைய மேட்ச் வின் பண்ணியிருக்கோம், நிறைய மேட்ச் தோத்துட்டு அழுதுருக்கோம். நான் தான் அழுதுருக்கேன். பெருசுன்னு போனதாட்டி அதுதான்.
தம்பி, கிளாஸை பத்தி சொல்லுங்க, மேட்ச் போனதை பத்தி நான் கேட்கல.
ஆளு எது பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு.
பேசுங்க மேடம்.
ரிதன்யா உட்காரு.
ராஜபாண்டி வா.
ஜத்தான் ஜெவனாண்டி என்ஜாய்.
எப்படி இருந்தா தெரியுமா?
என் போன்ல அந்த போட்டோ இருக்கு.
கிளாஸ் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆச்சு.
இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பிரான்ச் தான், செகண்ட் பிரான்ச் பாடிங்க, தேர்ட் பிரான்ச் பரமபாளையம். மூணு கிளாஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. அதிகமாக போக போக இன்னும் கிளாஸ் சேர்ந்துட்டு ஆள் சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. நல்லா கற்றுக்கோங்க, நல்லா பண்ணுங்க. அப்புறம் நிறைய டோர்னமெண்ட்ஸ் போகிறோம். சீனியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் எல்லாம் பழகுறாங்க, ஜூனியர்ஸ் பழகுறாங்க. லாக்டவுன் டைமில் நிறையா பேர் இருந்தாங்க. ஆள் கம்மியாக இருக்கும். இது நிறையா பேர் சேர்ந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பேசு. ஹாரிசன் வா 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 வா, தைரியமா வா, முடியும் முடியும் வா.
எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
உனக்கு என்ன தெரியுமோ பேசு வா, பரவாயில்ல வா.
போடா போங்கடா.
கை தட்டுங்க.
யாராவது எல்லாருமே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாமே சொல்லு. அங்க பார்த்து பேசு, எங்களெல்லாம் பார்க்க வேண்டாம்.
கிளாஸ் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு.
எல்லாரும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
சிரிச்சிங்கன்னா யாரெல்லாம் சிரிக்கிறீங்களோ எல்லாரும் பேசுங்க.
எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
நான் இப்படியே உக்காந்துருவேண்ணே. நான் இப்படியே உக்காந்து.
ராகேஷ் பரவாயில்ல, ராகேஷ்
வாடா வெங்கடாச்சலபதி கேட்டே இருந்தாங்க. தனு வா. பயப்படாதீங்க வாங்க, நம்ம பசங்க தானே, நீங்க தானே சொல்லி கொடுக்குறீங்க.
எழுந்துரு எழுந்துரு சோடா, எழுந்துரு சோடா.
எல்லாம் மேட்சுக்கு போனதை பத்தி பேசாத, கிளாஸ் பத்தி பேசுவா. யார் சிரிக்கிறாங்களோ அவங்கள நான் கூப்பிடுவேன், கவலைப்படாத போ.
நம்ம கிளாஸ்ல எல்லாம் ஜாலியா இருக்கும், ஃப்ரெண்ட்லியா இருக்கும், அண்ணா தங்கச்சி மாதிரி பழகுறோம். இதெல்லாம்
ஆனா பெல்சன்
பெல்சன்
கணக்கம்பாளையம் கிளாஸ்ல மட்டும் பேசு, இங்க பேசாத. வா
ஃபேன் பேஸ் பெல்சன்
ஏ பெருசு ஏன் ஸ்டைல் தான் மாட்டேன்.
வா வா வா. ஆக்சுவலா இந்த கிளாஸ் வந்து உருவாகிறதுக்கு காரணமே பெல்சன் தான். அவன் இல்லைன்னா இந்த கிளாஸே இல்லை. ஏன்னா நம்ம கிளாஸ் இரு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொன்னவும் பெல்சன் தான் அப்போ வந்து இவ்வளோதான் இருப்பான்.
அவன் ஒருத்தர் இருக்கிறான், இவர் ஒருத்தர் இருக்கிறான்.
வந்து என்ன ஆர்வமா வந்து நான் பழகுறேன் எல்லாரையும் கூப்பிடுறேன்னு நிறைய பேர் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாரும் வீட்டுக்கு போய் பேசி பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு, நிறைய பேர் இதெல்லாம் எதுக்குப்பா கம்பு சுற்றி விளையாடிட்டு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
குட்டி குஞ்சன்.
அதெல்லாம் போயும் இவன் தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தான் 8 பேர். அது வந்து இப்போ இப்படி உருவாகி அதுக்கான காரணம் பெல்சன், மணி, ராகேஷ் 3 பேரும்.
பேசு. கிளாஸ்லயே எப்படி இருக்கு?
மேட்ச் நடத்துனது, டூர் போகிறது,
அது அவங்க நினைச்சு பேசு.
மேட்ச் நடத்துனது பற்றி
மாவட்ட அளவில் ஃபர்ஸ்ட் வந்தோம். என்ன தெரியும்? நம்ம இத்தனை 5 வருஷமா எவ்வளவு பண்ணியிருக்கோம்.
மேட்ச்சுக்கு புரோட்டா வாங்குறோமா?
மேட்சுக்கு போனதை பத்தியே பேசாதீங்க. கிளாஸ் பத்தி பேசு.
நம்ம நடத்துனது
முடியும் முடியும், பேசு. ஏன் வெக்க போடுறீங்க? சேஃப்டியா இருக்கு அந்த மாதிரிலாம் பேசு. என்ன செய்ய நீ பேசு. நீ அதுதான் நான் பேச வச்சிருக்கிறது.
அங்கே போய் உக்காரு, போ போ, அங்கே போ, போடு, அங்கே அடிச்சிருவோம், போ, அங்கே போ. எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க, நீ மட்டும் என்ன? அப்புறம் திட்டுவார் பேர் விவேகன் அடிப்பார். போ, அங்கே போய் உக்காரு, போ. பேசு பில்சன். ரதீஷ் போடா. வர்ஷினி போய் பேசு, போ, கேப்சர் பண்ணலாம் போ.
டேய் போய் உட்காரு, போ போ போ. இன்னமே பேசுறான், நம்ம ரொம்ப நேரமா கேக்குறான்.
மற்ற கிளாஸ் மாதிரி நம்ம கிளாஸ்ல எங்கேயும் வெளில கூட்டு போக மாட்டாங்க.
ஓய் ஓய், பேசுறா பேசுறா பேசுறா.
அதாவது நாங்க சொல்ல வந்தது தலை முதல்ல பாதம் கீழேன்னு சொல்ல வந்தது, பாதம் மேல தலை கீழேன்னு சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
பேசுறா பேசுறா, தைரியமா பேசுறா பேசுறா.
பேசுறா வெங்கடாச்சலபதி.
பேசுறது நான் தான் முதல்ல தப்பா சொல்லிட்டேன்.
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பேசு.
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அதை பேசு.
கேட்கறத மார்க் எனக்கு பிடிக்கல சொல்லிட்டாங்க.
பேசுடா,
போதுமா?
பயப்படாத, வாடா.
எஸ்எம்.
இங்க வெக்கலாம் பட வேண்டாம், பேசு.
அங்க நின்னு பேசுடா டேய்.
நம்ம கிளாஸ்ல வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்கும். இன்னும் நிறையா கிளாஸ்லலாம் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் டேட் எல்லாம் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும்.
மற்ற கிளாஸ்ல நம்ம கிளாஸில் வாரத்துக்கு 4 கிளாஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் 3 கிளாஸ்.
வாடா வாடா வாடா.
நம்ம கிளாஸ் வந்து எல்லா கிளாஸ் மாதிரியும் இல்லை. கிளாஸ்லலாம் வந்து முதல்லலாம் வந்து இந்த மாதிரி மண், செடிகள் மரம் அப்படிலாம் இருக்காது. இங்கே சிலம்பம் சுற்றுறதுக்கும் நல்லா இருக்கும். இயற்கையும் நல்லா இருக்கும்.
அகத்தியா நீ பேசுவா. வா வா வா.
எல்லாம் பேச மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க.
ஆராதனா அடுத்து நீ தான் பேசுறா.
நம்மளோட கிளாஸ் பேரு பகத்சிங். ஏன்னா நம்ம பகத்சிங் சிலம்பம் சொல்லுவோம். ஏன்னா பகத்சிங்கோட தைரியத்தை வந்து இந்த கிளாஸ்ல கண்டுபிடிச்சோம்.
அவ்வளவுதானா? ஏன்டா என்கிட்ட அப்படியே அவ்வளவு கதை பேசுனேன், அதெல்லாம் சொல்றா. பயமா இருக்கா? இவா எப்படி பேசணும்னு சொல்லி தரவா? ஒண்ணும் இல்லை, இங்க வா. இப்போ இருக்கிறாங்கல்ல, உங்களை யாரையுமே பார்க்காத. அந்த பக்கம் ஒரு மண் இருக்கா, அந்த பக்கம் வண்டி இருக்கா, நீ பார்க்கும்போது என்ன ஆகும்?
பிரதீஷ் பேசுவான். என் மனசாட்சி பிரதீஷ் பேசுவான்.
இந்த பக்கம் நீ பார்க்கும்போது விஸ்வநாதன் பார்க்கணும். சரியா? யாரையுமே பார்க்காத. என்ன தெரியுமா, அங்க இங்கன்னு பார்க்காத. பேசு, இங்க யாரையுமே பார்க்காத.
நம்ம கிளாஸ் வந்து எப்பவுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பவுமே ரொம்ப
தைரியமா பேச முடியும் பாரு. அங்க இங்கன்னு பாரு, ஒரே இடத்த பார்க்காத. ஓகே, சொல்லிட்டாங்களா? சரி, ஓகே, சொல்லிட்டா
இங்க என்னடா நடக்கு? போடாங்க போடா, போடாங்க போடா.
மற்ற கிளாஸ்லலாம் விளாட விட மாட்டாங்க. நம்ம கிளாஸ்ல எப்பவுமே சண்டே சண்டே நம்ம விளாட்றோம். கொக்கோ, கபடி, கிரிக்கெட்லாம் நம்ம விளாண்டோம். மற்ற கிளாஸ்ல இந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த கிளாஸ்ல மட்டும்தான் எல்லாமே இருக்கு. நம்ம விளாட்லாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம்.
அடுத்து பாப்பா.
எனக்கு இந்த கிளாஸை பற்றி அதிகமாக தெரியாது. நான் இப்போதான் உங்களுக்கு எங்கள் அண்ணன் சிக்ஸ்த்தில் இதை பார்த்து பார்த்து எனக்கும் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். இப்போ நான் நல்லா பண்ணுறேன் சொல்கிறாங்க. எனக்கு இந்த கிளாஸ் ரொம்ப
சூப்பர். பாத்தியா, இப்ப வந்த பாப்பா ஜம்முன்னு பேசிட்டு இருந்துச்சு. வர்ஷினி வா. இந்த கிளாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, வா. அங்க எப்படி உருவாச்சு எல்லாம் வா.
சத்தமா பேச வர்ஷினி, கேட்காது
கேட்காது.
கேட்காது.
அந்த கிளாஸ்ல வந்துட்டு நாங்க அதிகமா எல்லாம் தான் இருக்கும். அங்கே அவ்வளோக்கா பசங்க இருக்க மாட்டாங்க, ஜாலியாக இருக்கும் அங்கே. எப்படி சொல்கிறது, இப்போ எங்கள் கிரவுண்டு இப்போ ஃபுல்லாக மண்ணு கொட்டி வச்சு அங்கே ரொம்ப இடம் இல்லாமல் நாங்கள் ஸ்கூல் கிரவுண்ட்லாம் கேட்டோம். அவங்க ஸ்கூல் கிரவுண்ட்லாம் தரல. இப்போ தான் எங்கள் கிரவுண்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கிரவுண்டுக்கும் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே நிறைய ஆளுங்களாம் வந்து நல்லா பெருசாக பண்ணுவோம்.
சதீஷ் பேசுறியா ஏதாச்சும்?
சும்மாவே
சரி, ஓகே.
ஓ பரத் அண்ணனை பேச சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சொல்லிட்டீங்க. ஓகே, 1931 மார்ச் மாதம் 23ஆம் தேதி பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் 3 பேரையும் தூக்கிலிடப்பட்ட நாள், அவங்களுக்கு நினைவு செலுத்துகிற நாள்.
டேனோஸ் பேசுங்க. டேனோஸ்.
ஓகேயா? அதை பற்றி நம்ம டைசி முன்னாள் தலைவர் செந்தில்
மைக்கு அங்கே ஏதாவது இருந்தால் தான் கேட்கும். சும்மா
ஒரு நிமிடம் உரையாற்றுவார்.
பக்கத்தில்
முடியாது. மாஸ்டர் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு மகத்தான நாள். ஏன்னா வீரம் செறிந்த நாள். இன்னைக்கு நம்ம எந்த நோக்கத்துக்காக இந்த சிலம்பு குழு ஆரம்பிச்சோமோ அதனுடைய கதாநாயகரே அவர் தான்.
ஹலோ
பாஸ் பண்ணாதடா, அப்படியே தூக்கி பின்னாடி.
நம்ம எதிர்காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் உருவாக போகிறோம், எப்படியெல்லாம் பகத்சிங் கண்ட கனவை நாம் நிறைவேற்றக்கூடிய இளம் வீரர்களாக உங்களை பார்க்கறதுல உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சொல்கிறா. கிளம்பிட்டார். ஆமாம், இங்கே ஆளே இல்லை. நான் எங்கே பாத்ரூம் போயிருக்காரு அப்படின்னு நினச்சேன். வெளியே வண்டி இல்லை.
இந்த வெற்றி பயணம் நீங்கள் அதிகமாக இங்கே வரலினாலும் நீங்கள் நடத்துகிற எல்லா இதையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடத்துல மாவட்ட அளவுலையாகட்டும் பல இடங்களும் போய் பேசுகிறப்போ நல்லாவே பரவாயில்ல, இந்த எஸ்வி காலனியில் பகத்சிங் சிலம்ப குழுங்கிறது திருப்பூர் மாவட்டம் முழுவதும் ஒரு பேர் வாங்கியிருக்கு.
ம் சரி, என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். சரி இரு கூப்பிட்றேன். ம்
அப்போ இங்கே பேசுறது சொன்னால் ஏதோ நாம் போகிறோம் செய்கிறாங்கிற மட்டும் இல்லை, ஏன் சொன்னால் இன்னும் நாம் என்ன நாம் அதிகமாக திறமையை வளர்த்துக்கணும். எப்போ மாஸ்டர் சொன்னார்ல பேச சொல்லி, அப்போ நிறை மட்டும் பேசக்கூடாது, குறை ஏதாச்சும் இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் அடுத்த அடுத்துக்கு போவதற்கான வழியும் இருக்கு. இப்போ போகிற நல்லா பாஸ்டர் இந்த மாதிரி பண்ணிடுறதுன்னு சொல்லிச்சுன்னா இந்த சிலம்பு குழுவை இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போகலாம் அப்படிங்கிற உங்கள் ஆலோசனையுமே அவங்களுக்கு தேவைப்படுது. இப்போ அது எந்த கருத்து இருந்தாலும் நீங்கள் தைரியமாக சொல்லலாம் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு பகத்சிங்குடைய நினைவு நாள். எந்த காரணத்துக்காக இந்த பகத்சிங்கு, ராஜகுரு, சுகதேவ தூக்கிட்டாருன்னு சொன்னால் எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் வேலை வேணுங்கிற அந்த ஒரு முழுமையான ஒரு கோஷத்தை வச்சு போராடுற தலைவர் தான் அவங்க.
ஹலோ
அந்த அடிப்படையில் நீங்களும் மாணவர்களாக இருக்கிற எதிர்காலத்தில் எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை கிடைக்கணுங்கிற அந்த ஒரு கொள்கையை ஏற்படுத்திட்டு நீங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து போராடணும்னு கேட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு கல்வி முறைங்கிறது அந்த மாதிரி இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்க கசடற கற்றவை நிற்க அதுக்கு தக.
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
அதுக்கு என்ன அர்த்தம்? கற்க கசடறனா
வந்துட்டாராமாவா?
கற்க கசடறனா என்ன? கற்கனா படி, கசடறனா நல்லா படி. கற்றவை கற்ற பின்னா படிச்சு முடிச்சுட்டு நிற்க அதுக்கு தக அப்படின்னா படி,
சொல்லிட்டீங்களா அவர்கிட்ட?
உண்மைங்களா இல்லையா?
நல்லா படி, படிச்சு முடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இரு அப்படின்றான். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குதா? ஏதாவது இந்தியாவில் நிலமையில நம்ம படித்த படிப்புக்கு ஏதாவது வேலை இருக்குதா? எதுக்கு கற்றவை கற்றவை நிற்குது அதுக்கு தகன்னு சொல்லிட்டா படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கணுங்கிறது அதனோட அர்த்தம். அதுதான் அந்த பாட புத்தகத்தில் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம், ஆனால் படித்த படிப்புக்கு ஏதாவது வேலை கிடைக்கிறதா கிடையாது. இன்னைக்கு மிகப்பெரிய படிச்சுட்டு இன்னைக்கு ஹோட்டல் கடையில் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான கம்பெனிகளில் வேலை செய்கிறது
திரும்புமா? இது மட்டும் திரும்புமா?
ரொட்டேட் தான் பண்ணும்.
தான் இன்னைக்கு இருக்குது.
இல்லை, திரும்பும்னா
இப்போ என்னென்னா இந்த சமூகம் அந்த அளவுக்கு கல்வியை ரொம்ப மோசமானதை கொண்டு போயிட்டு இப்போ இதையெல்லாம் புரிஞ்சு எதிர்காலத்தில் நீங்களும் இந்த கல்வி முறையை மாற்ற வேண்டியது இருக்குது.
ஆஹா, திரும்பல, செக் பண்ணிட்டேன்.
ரெண்டாவது வந்து.